அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டியில் உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தார் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நமக்கு உலக கவலை, தேவனுக்கு ஒரே கவலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவன் பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து தன்னோட குமாரன் மூலியமாக மீண்டுமாக நம்ம பரிசுத்தத்தின்படி கொண்டு வந்திருக்கிறார். அந்த உலகவுடைய இச்சையிலேருந்து நம்மளை மீட்டெடுத்து நம்முடைய காரியம் எல்லாவற்றையும் தேவன் அந்தந்த நேரத்திற்கு, அதாவது ஏற்ற காரியத்தில் நமக்கு உயர்த்தும்படி, நம்மை உயர்த்தும்படி தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஆனால் அது வரைக்கும் அவருடைய கரத்தில் அடங்கிருங்கன்னு வாசுற அந்த வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கவலை இருக்குது. நீங்கள் எண்ணி பாருங்க, நம்ம எதுக்காக நம்ம கவலைப்படுறோம், என்ன காரியமாக கவலைப்படுறோம்? நம்ம என்ன தான் கவலைப்பட்டாலும் சரி, ஆனால் முடிவு அவருடைய கரத்தில் தான் இருக்குது. நம்முடைய கவலைகள் அநேகம் இருக்கும். அந்த கவலையில் பார்த்தீங்கன்னா ஒன்று நமக்கு உலகபூர்வமாக நடக்க வேண்டிய காரியம், நம்முடைய பிள்ளைகளை குறித்து நமக்கு ஒரு காரியம் இருக்கும். இந்த பிள்ளைகளை எப்படி அவங்களோட லைஃப் எப்படி அமைய போகுதுன்னு. ஆனால் தேவன் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவர் வைத்திருக்கிற திட்டம். நம் எண்ணின காரியத்துக்கு வேண்டி நாம தான் வருத்தப்படுவோம். ஆனால் இதை விட ஆசீர்வாதமாக தான் தேவன் அவர்களை வைத்திருப்பார். ஆனால் நம்முடைய கவலைகள் அந்த பிள்ளைகளை குறித்திருக்கும். இங்கே நாம் எதை குறித்து கவலைப்படுகிறோம்? அப்போ தேவனுக்கு என்ன கவலை? நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பிதாவான தேவனிடத்துல பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அவர் என்ன பரிந்து பேசுவார்? அவருக்கு இருக்கிற ஒரே கவலை நம்ம தான். ஏன்னா தம்முடைய சாயலாகவும் ரூபத்தின்படியே தேவன் சிருஷ்டித்தார். அந்த சிருஷ்டித்த மனிதனுக்கு தேவனாகிய கர்த்தர், தேவனுக்குள்ளாக இருந்து வார்த்தையான நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். ஜீவனை கொடுத்த அந்த மனுஷன் அவனை மீண்டும் பாவத்திலிருந்து மீட்டெடுத்து வந்த தேவன் மீண்டுமாக அவன் பாவத்துக்குரியாத, அதாவது உலக கூடியான இச்சைக்குண்டான காரியத்தில் விழுந்து போகும் பொழுது மீண்டுமாக அவனுக்காக பரிந்து பேசி அவன் பரலோகத்தை அடைய வேண்டும். தேவனோட ஒரே கவலை அது மட்டும்தான். நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துக்கு ஒரே கவலை, தாம் உண்டாக்கின பரிசுத்தமான அந்த மனுஷன் பாவக்குழியிலிருந்து மீண்டுமாக செல்லாதவாறு பரிந்து பேசுகிற தேவன் நமக்கு வேண்டிய அவருக்கு ஒரே கவலை. இன்னைக்கு நம்ம எங்கே இருந்தாலும் சரி, நம்ம என்ன காரியம் செய்தாலும் சரி, அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. இங்கே எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பார்வைக்கு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயுமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். நேர்த்தியாக அந்தந்த சித்தத்தின்படி நடத்துகிற தேவன். அப்படி இருக்கும்போது நாம் எதை குறித்து கவலைப்படுகிறோம்? நம்முடைய கவலை நியாயமான கவலை. ஆனாலும் அந்த கவலை உலகத்துக்கு புரியமாக அல்லாமல் நம் பிள்ளையை குறித்து நாம் அவருடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து நம்ம சிந்திக்கிறோம். ஆனால் தேவன் அந்த பிள்ளையை கொடுத்ததே நான் தானே, அதை எப்படியாக எவ்வாறாக ஆசீர்வாதத்துக்குள் வைக்கிற காரியமே எல்லாமே என்னிடத்தில் உள்ளது. உலகப்பூர்வமாக நீ ஏன் அதை குறித்து சிந்திச்சு கொண்டிருக்கிற? அதனால் நம்ம எந்த காரியமாக இருந்தாலும் அவருடைய காரியத்துக்கே நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், இந்த பிள்ளைகள் எல்லாமே அவருடைய கரத்தில் இருக்கிறாங்க. நம்ம உலகப்பூர்வமாக நம்மளுடைய தேவைகள் உண்டு. எல்லாவற்றையும் அந்த தேவைகள் எப்படி நிறைவேறணும் என்பது அவர் கரத்தில் இருக்குது. நாம் அதை நாம் எடுத்து நம்முடைய எண்ணங்களுக்கு படி நாம் எண்ணிக்கொள்கிற காரியத்தின்படி அதை நிறைவேறணும் என்போது, ஆனால் அதை விட ஆசீர்வாதமாக தான் வைத்திருக்கிற தேவன் அப்படி தான் அதை நிறைவேற்றுவாரே தவிர நாம் எண்ணுகிற காரியன்படி அப்படி அல்ல. அதனால் நம்முடைய விண்ணப்பம் ஏதுவாக இருந்தாலும் சரி, நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், ஆனாலும் நம்மையே அழைத்த அந்த தேவன் இந்த இந்த அளவுக்கு நம்மளை வைத்திருக்கிறாருண்டா, அப்போ நம்ம பிள்ளைகளை எப்படி கைவிடுவார்? தாவீதை அழைத்த அதே கர்த்தர் சாலமோனை ஒரு படி மேலாக தான் உயர்த்தி வைத்தார். நம்ம அந்த விசுவாசத்தில் இருக்கும்போது நம்மளுடைய காரியம் கவலைகள் எல்லாமே அவரிடத்தில் நம்ம வெற்றும்போது அவர் தான் அவருடைய சித்தத்தின்படி தான் வைத்திருப்பார், நடத்துவார். சரி, இதற்காக நம் பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.